அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்னைக்கு காலையிலேயே நம்ம ஒரு அலர்ட் கொடுத்துருந்தோம். ஒரு ஆப்ஷன் பையராக இருக்கிறவங்க ஒரு ஜாக்கிரதையாக இருக்கணும். இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கிறதுனால மார்க்கெட் வந்துட்டு 80% சைடுவேக்குள்ளே தான் போகலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, மார்க்கெட் வந்து நம்மளை சோதிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பதிவு கொடுத்துருந்தோம். இது நினச்சி பாருங்க, இன்னைக்கு வரைபடத்தை பார்த்து ஒருத்தர் ஆய்வு பண்ணுறவங்களா இருந்தால் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட்டை ஒரு கட்டம் போட்டு இதுதாங்க சைடுவேக்குள்ளால எந்த பக்கமே பிரேக் அவுட் நடக்கலை, அதனால வந்துட்டு இன்னைக்கு வியாபாரம் பண்ணியிருக்க முடியாதுன்ட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு சைடுவேலே அமையலாம் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆப்ஷனுடைய ப்ரீமியத்தில் நம்ம வந்து எவ்வளோ எளிதாக கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இதற்கு வந்து வலிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத விட நிறைய பேர் வந்து நீங்கள் வரைபடமே பார்க்காதீங்கன்னு சொல்கிறீங்க, நீங்கள் ஆப்ஷன் ப்ரீமியத்தின் அடிப்படையில் பார்க்குறீங்க, அப்போ ஆப்ஷன் ப்ரீமியமே ஆப்ஷனே இல்லாத நிறுவனத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி இதை பார்க்க முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். யோசிச்சு பாருங்கள், ஆப்ஷனை பற்றி மட்டும்தான் நம்ம பேசுறதுனால இருக்கிறதுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். நம்ம ஆப்ஷன் வர்த்தகத்துக்கு தான் வரைபடம் முக்கியம் இல்லைன்னு நம்ம சொல்கிறோமே தவிர, வரைபடம் நீங்கள் அறிஞ்சு வரைபடத்தை பற்றி தன்மை புரிஞ்சு நீங்கள் வந்துட்டு எல்லாமே கற்றுக்கலாம். ஆனால் வரைபடமே ஏன் அமையுது? இப்போ இன்றைக்கி சைடுவே மார்க்கெட் அமையறதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு தெரியாது. வரைபடத்தை பார்க்குறவங்களுக்கு சைடுவே மார்க்கெட் ஏன் அமைஞ்சது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நம்மளுடைய காணொலி பின்பற்றவங்க இன்னைக்கு சைடுவே அமைஞ்சதுக்குண்டான காரணத்தை பற்றி அவங்களுக்கு தெரியும். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எல்லாருக்கும் கிரிக்கெட் 2020 கேம் பார்த்துருப்பீங்க. 2020 கேம் 2020 கிரிக்கெட்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடிக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து பேட்ஸ்மேன் என்ன பண்ணுவாங்க, வர்ற பாலெல்லாம் 6 4 அடிக்கணுன்ட்டு அவங்க ஒரு ஆக்ரோஷமாக நின்றுட்டு இருக்கும்போது இப்போ இருக்கிற பவுலர்ஸ், ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க, ஸ்லோ பால் அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், ஒரு ஆக்ரோஷமாக வர்ற பாலை எப்படியாச்சும் 6 அடிக்கணும்னு நின்றுட்டு இருக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஸ்லோ பால் போட்டால் அவங்களால அடிக்க முடியாது. ஏன்னா அவங்களுடைய அனைத்து ப்ரிடிக்ஷனும் என்ன ஆகிடும், அங்கே வந்து ஃபால்ட் ஆகிடும். அப்போது ஃபாஸ்ட் பால் போடும்போது அந்த ஃபாஸ்ட்டுக்கு பேட்டை சும்மா ரொட்டேட் பண்ணாலே போதும். ஆனால் ஸ்லோ பால் போடும்போது அங்கே ஹிட்டிங், அந்த பவர் ஹிட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே அவங்க ஏற்படுத்தணும், பேட்ஸ்மேன் ஏற்படுத்தணும். அப்போ அந்த விஷயத்தில் முரண்பாடு ஏற்படுத்துறீங்களா, அந்த ஸ்லோ பால் தான் மார்க்கெட்டோட இம்ப்ளைடு வாலட்டிலிட்டிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது மார்க்கெட்டே மூமெண்ட்டே இல்லாத போது, வாய்ப்பே கொடுக்காத போது நீங்கள் வியாபாரம் பண்ணினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கணும். அப்போ முதல்ல நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ண தெரியும், மார்க்கெட் எப்படி அமையலாம் அப்படின்ட்டு. அப்போ இதில் இருக்கக்கூடிய optionchain அப்படிங்கிறது நீங்கள் சாதாரணமாக நினைக்கிறீங்க. இது வந்துட்டு ஏகப்பட்ட விஷயத்தை நம்மளுக்குள்ள அடக்கி இருக்கு. இதை வந்துட்டு வெளிப்படையாகவே நம்ம சொல்லியிருக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி இம்ப்ளைட் வால்ட்டி எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி மார்க்கெட் வந்து 66 புள்ளிகள் வந்துட்டு பாசிட்டிவில் முடிஞ்சிருக்கிறாங்க. ஆனால் 22,500 கால் மட்டும்தான் பாசிட்டிவ், அதற்கு மேலே ஃபுல்லாக நெகட்டிவ். அதே மாதிரி 66 பாயிண்ட் ஏறினதுக்கு இந்த மணி நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மணி புட் ஆப்ஷன் 66 புள்ளி தான் இறங்கியிருக்கோம். அப்போ ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் இங்கே இறங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் இங்கே புரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கிற டைம் வேல்யூவை பார்த்து நம்ம சொல்கிற மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் எல்லாம் ரொம்ப முக்கியமான ஒன்று. இதெல்லாம் யாரெல்லாம் புரிஞ்சுக்கலையோ நம்ம பேசுகிறதெல்லாம் கதை பேசுகிற மாதிரி இருக்கும். இது இன்றைக்கி ஏதோ இவர் சொன்னது வந்து நடைபெற்றது அப்படின்னு கூட சிலருக்கெல்லாம் தோன்றலாம். ஆனால் அப்படி கிடையாது. மார்க்கெட்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கணும். சிலர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்களா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ட்ரேடிங் பண்ணாமல் இத்தனை விஷயங்கள். இப்போ வந்து நம்ம வந்துட்டு செபியில் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ண வந்துட்டு அட்வைசராக இருக்கிறவங்க ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ட்ரேடு பண்ணாமல் இருக்கிறவங்கள அட்வைஸ் பண்ணும்போது நம்ம வந்துட்டு ட்ரேடிங் பண்ணுனதுனால தான் இந்த மாதிரி நுணுக்கங்கள் யாருமே இந்த மாதிரி நுணுக்கங்கள் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி வச்சு நியூஸ் பேஸ்டு மார்க்கெட்டாக இல்லையாங்கிறது யாராச்சும் தேர்ந்தெடுத்திருப்பாங்களா? ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் எப்போ ஆக்ஷன் இருக்கும், இந்த மணி ஆப்ஷன் எப்போ ஆக்டிவாக இருக்கும்னால யாராச்சும் சொல்லியிருக்காங்களா? அதுவும் நம்மளுடைய தமிழ் சேனலில் மட்டும்தான் நம்ம தான் இந்த அளவுக்கு சொல்லியிருக்கோமே தவிர உலகத்தரத்தில் யாருமே மற்ற மொழிகளில் யாருமே இதை பற்றி பேசியிருக்கவே மாட்டாங்க. ஆப்ஷன் டேபிள், போட்டியாளர்களை தேர்ந்தெடுக்கணும், மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அப்படிங்கிற முக்கியத்துவம் நம்ம தான் கொடுத்துருக்குறோம். அதனால் அடிப்படையை தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு நீங்கள் வந்துட்டு முயற்சி பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏதேனும் ஒரு விளையாட்டில் நீங்கள் வந்துட்டு திறம் வாய்ந்தவராக இருந்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப எளிது. இது வந்துட்டு நான் வந்துட்டு எனக்கு வந்து கிரிக்கெட் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு ஆப்ஷன் வியாபாரம் அப்படிங்கிறது ஒரு கிரிக்கெட் மாதிரி தான். இது ஏன் நான் வந்து 9:15 3:30க்குள்ள ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், 10 12 இதை வந்து நேரம் பிரித்து பிரித்து பாருங்கள் அப்படின்னா உங்களுக்கு கிரிக்கெட்டில் தெரியும், தொடக்கமே அதிரடி ஆடிட்டா அது ஹை ஸ்கோர் கேமாக கொண்டு போக முடியும். ஆனால் தொடக்கமே ஒரு ஸ்கோர் பண்ண முடியலன்னா இறுதியில் தான் அவங்க ஆட முடியும். அப்போ இது எல்லாம் நீங்கள் இது ஒரு கான்செப்ட், இதெல்லாம் கான்செப்டை வந்துட்டு இது உணர்வுபூர்வமாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா தான் மார்க்கெட்டை பார்த்தா தான் தெரியும். நீங்கள் சும்மா மார்க்கெட் மேலே போனால் காலை பண்ணுவேன் புட்டை பண்ணுவேன் நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா இது வந்துட்டு எப்பவும் இது சிறந்ததாக இருக்காது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆப்ஷன் பிரீமியம் அப்படிங்கிறது டிமாண்ட் மற்றும் சப்ளைக்கு உட்பட்டது கிடையாது. இது வந்துட்டு ஒரு ஃபார்முலாவில் நம்மளுக்கு இயங்குது. அது யார் அந்த ஃபார்முலாவை இயக்கியிருக்காங்கன்னா என்எஸ்சி தான் இயங்கியிருக்காங்க. அப்போ ஒரு ஸ்ட்ரைக்குக்கு உண்டான ஃபியூச்சருக்கு மட்டும்தான் டிமாண்ட் அண்ட் சப்ளை நீங்கள் பார்க்க முடியும். ஆப்ஷன் ஸ்ட்ரைக்குக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோ அல்லது நம்மளுக்கு வந்துட்டு இது முக்கியமே கிடையாது.
வரைபடம் முக்கியமே கிடையாது. ஏன்னா இது வந்துட்டு எக்ஸ்பைரி அன்னைக்கு spot equal to future, spot எங்கே இருக்குதோ அதற்கு தகுந்த ITM option, OTM option, OTM option 0 ஆகிடணும், ITM option actual value கொடுக்கணும். இதுதான் லாஜிக். இதுக்கு தகுந்த மாதிரி தான் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆக போகிறாங்க. அது இம்ப்ளைடு வாலிட்டி பேஸ் பண்ணி அது எப்படி மூவ் ஆகுறாங்க அப்படிங்கிறதான் இங்கே பொறுத்து இருக்குது. அதனால் சைடுவே மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைவாக இருக்கும்போது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் 80% நம்ம சொன்னோம். 20% என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அது நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு கம்மிங்கும் போது ஆப்ஷன் பையர் இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் சைடுவே பாருங்கள். இது நம்ம முன்கூட்டியே நம்ம இப்படி தான் இருக்கிற வாய்ப்பு இருக்குது, ஜாக்கிரதை இருங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த பதிவுகளே பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து நமக்கு போட்ட காணொலியில் 30% தான் பார்த்துருக்கீங்கன்னா, ஆவரேஜ் வியூவர்ஸ் டைம் பார்த்தீங்கன்னா 30% தான் இருக்குது. அப்போ டோட்டல்டாக நம்ம ஒரு 10 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தா 3 நிமிஷம் தான் பார்த்துருக்கீங்க. அப்போ எவ்வளோ தூரம் நீங்கள் மதிப்பு கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது இதுலேயே நம்மளுக்கு தெரியுது. இது வந்து சிலருக்கு பயனுள்ளதாக இருக்கலாம், சிலருக்கு பயனற்றதாக இருக்கலாம். நம்மளுடைய காணொலி உங்களுக்கு பயனுள்ள இருக்குன்னா முழுசாக பாருங்கள். பாதி பாதியாக பார்த்துட்டு இது வந்துட்டு விளங்காது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு பயன்படாது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ஆப்ஷன் அட்டவணை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 புள்ளிகள் ரேஞ்ச் இருக்கலாம். ஆனால் இந்த 160 புள்ளிகளோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா முன்பகுதி 10 மணிக்குள்ளேயே ஒரு கேப்பப் ஆனாங்க, அதுக்கப்புறம் ஒரு ஃபால் ஆனாங்க, திருப்பி ஏறி அதுக்கப்புறம் சைடுவே. இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாச்சும் ஒரு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களால் வியாபாரம் பண்ணியிருக்க முடியாது. இதுலேயும் நான் ப்ராஃபிட் பண்ணிட்டேன், நான் வல்லவன் அப்படின்னு கூட சிலரெல்லாம் சொல்லலாம். அது அவங்களோட திறமை. ஆனால் புதியவர்களாக இருக்கிறவங்க வியாபாரத்தை தவிர்த்திருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி போட்டியாளர்களை பார்த்தீங்கன்னா அந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் குறைஞ்சிருந்து அதே மாதிரி ஆப்ஷன் அட்டவணையிலையும் இந்த பிரச்சனை நேற்று இருந்த பிரச்சனையே தான். இது வந்துட்டு உங்களுக்கு என்னவா அமைஞ்சிருச்சு, ஒரு பேர்கேஜ், அதாவது ஸ்ட்ரேடல் அப்படிங்கிற அடிப்படையில் அமைஞ்சாச்சு. ஒரே ஸ்ட்ரைக்கை வந்து போட்டியாளராக கொடுத்துட்டாங்க. அப்போ 23,400 ஹை பார்த்தா 174 கால், அப்போ 23,574 புட் ஆப்ஷன் 167 ரூபாய், 23,233 ரூபாய் இந்த இம்பேக்ட் ஜோனில் முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இந்த கால் செல்லர் புட் செல்லர் இன்னைக்கு பயப்படவே கிடையாது. ஏன்னா அந்த அந்த இடத்த நம்ம முதலே சொல்லியிருந்தோம், இந்த இடத்துக்கு உட்பட்டு இருக்கிறோம். அப்போ எஸ்டர்டே ஹை எஸ்டர்டே லோ அது ஒரு இம்பேக்டட் ஜோனாக பார்த்துருக்கோம். இது அனைத்துமே பொருந்தி இருந்ததுனால உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த பிரேக் அவுட்டுக்காக இருந்தாலும் எஸ்டர்டே ஹையோ எஸ்டர்டே லோக்குள்ளே இருக்கிற பிரேக் அவுட்ஸை வந்து எடுத்துக்காதீங்க, அவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதணும். ஸோ இன்றைக்கி சந்தை எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி இம்ப்ளைடு வாலட்டிலிட்டியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் சைடு வந்து 10க்கு குறைவாக இருக்குது, புட் சைடு வந்துட்டு 15க்கு குறைவாக இருக்குது. இந்த ப்ரீமியம் கரைவு அப்படிங்கிறது இன்னும் கரைவு கிடையாது. ஏன்னா ப்ரீமியம் கரைவு அப்படிங்கும்போது இந்த நேர் ஐடிஎம் கால் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு பாசிட்டிவ்ல இருந்திருக்காங்க. இது ஒரு ப்ரீமியம் கரைவு இன்னும் நடக்கலை, ப்ரீமியம் வந்துட்டு இன்னும் கரையணும்.
அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் அட்டவணை என்னன்னாங்க அப்படின்னு பார்க்கணும். நேற்று 50,000 கால் 50,000 புட்டு கொடுத்துருந்தாங்க. இன்றைய தினமும் அதுவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு, ஆம் அதுவே தான் இருந்தது. அதே மாதிரி 49,900 கால் 900 புட்டு. அப்போ இது வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ராடல் இருக்கும்போது சந்தையோட பயணம் மிக மிக கொஞ்சம் கட்டுப்பாட்டு எல்லையாகத்தான் இருக்கும். 50,000 காலோடைய ஹை 384, 50,384, புட் ஆப்ஷன் 476 ரூபா. அப்போ 49,500 இந்த ஜோனுக்குள்ளேயே தான் இருக்குது. நேற்றைய ஜோன் நம்ம என்ன பார்த்தோமோ அதே ஜோனுக்குள்ளே தான் இருக்குது. இந்த ப்ரீமியம் கரைவு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. ஆப்ஷன் செயினில் பார்த்தா கால் புட்டு எப்படி கரைஞ்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். இதுலேயும் கொஞ்சம் கால் புட்டு வந்துட்டு கரைவு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கரைவு வந்து குறைவாகத்தான் இருக்குது. 50,000 வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் வந்துட்டு அதிகமாக இருக்குது. அப்போது 49,985 அந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு ஃபியூச்சர் இருக்குது, வீக்லி ஃபியூச்சர் இருக்குது. இம்ப்ளைட் வால்ட்டி இவங்களும் கம்மியாக இருக்காங்க. அதனால் ஆப்ஷன்ஸ் பையர்ஸ் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வியாபாரம் அப்படிங்கிறது ஆப்ஷன் செல்லர் வந்துட்டு எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுறவங்களோ கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, லாஸை புக் பண்ணுற இடத்துல போயிடாதீங்க. ஆப்ஷன் பையர் ஆப்ஷன் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணுற இடத்துல மட்டும்தான் இனி பையராக நீங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கணும். அது அந்த மாதிரி வாய்ப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு வெற்றி பெற முடியும். நிதானமாக செய்யுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.